கருட புராணம், இப்படி சொல்லக்கூடிய 18 புராணங்கள். இந்த புராணங்களிலே சிறந்தது சிவபுராணம். இந்த உண்மைதான்.
சிவபுராணம்
இந்த சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய இன்னும் பக்தியான நாடகம்
நாடகம்
தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் பிறப்பு.
கருமாரியம்மன் பிறப்பு.
உண்மைதான். இல்லை என்றால் கபாலசுரன் வதை.
வதை.
கருமாரியம்மன் எப்படி பிறக்கிறாங்க, ஏன் மாரியம்மனுக்கு கருமாரியம்மன் பேர் வந்தது என்ற விளக்கத்தை விடியும் எப்பொழுதும் பொறுமையாக பார்த்தால், கெட்ட கதையாக
ஆறு தூங்காத பார்க்கணும்.
இருந்தாலும் முற்றிலும் பார்த்தால்தான் அதன் அர்த்தம் புரியுமா?
ஆமாங்க.
அதே போல இந்த கருமாரியம்மன் பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை, கருமாரியம்மன் பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை குரு பெரியோர்களாக இன்று ஊர் பொதுமக்கள் எல்லாம் அரங்கேற்றம் செய்திருந்தாலும், குரு பெரியவர்கள் முன்பதாக நாம் சிறியோர் நடத்தக்கூடிய நாடகமாக இருந்தாலும், இந்த கருமாரியம்மன் பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் யார், எனது பெயர் என்ன?
நாடகத்தில் நீ யாரு, உங்க பேர் என்ன?
காவலா, அப்படி இருந்தாலும் நான் யார், எனது பெயர் என்ன?
மகாராஜா.
என்னுடைய பெயராகப்பட்டது தேவாதி தேவர்கள். என்னடா காத்தல் படைத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
ஓ, மும்மூர்த்தி தேவன் சொல்றீங்களே சாமி.
உண்மைதான். மும்மூர்த்தி தேவர்கள் ஒருவராக விளங்கக்கூடிய என்னுடைய பெயரோ படைக்கும் பொறுப்பேற்ற பிரம்மதேவன் என்று சொல்லலாம்.
குரும தேவனுக்கு, குரும தேவனுக்கு, குரும தேவனுக்கு, கோமாளிக்கு. ஏன் முதல்ல அந்த படுதா முதல்ல அவருங்கடா. வேண்டா, பாட்டை சாத்த மாட்டேங்குதா?
அப்படியா கவலா?
மகாராஜா.
என்னுடைய பெயராகப்பட்டது பிரம்மதேவனாக இருந்தாலும்
ஏன் சாமி, பிரம்மதேவனாக இருந்தாலும் உங்களை ஈண்டெடுத்தாங்களே உங்க ஓயா பாரு.
என்னுடைய தாய் தந்தை யார் தெரியுமா? சொல்லி வருகிறேன்.
செப்பு.
10 மாதம்
கண்ணா கண்ணா சத்தம் போடாத கண்ணா.
நம்ம என்ன 10 மாதம் நம்ம என்ன 10 மாதம்
யாருக்கு யாருக்கு?
கறி எடுப்போம் கறி எடுப்போம் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு
கறி எடுப்போம். கறி எடுக்கிற நான் பிள்ளையா இருக்கிற?
ஆமா சாமி, இன்னைக்கு எல்லாம் ஊத்தாடிட்டு விடிஞ்சோனி காலையில போனோனி கசாப்புக்காரங்கிட்ட 1000 ரூபா கொடுத்தா கறி ஒரு கிலோ கொடுக்குறான்.
கறி எடுப்போம் கறி எடுப்போம் இல்லப்பா, தாம் தறிகெடுத்தோம் தறிகெடுத்தோம்.
நான் அந்த வேலைக்கு நான் வரல.
மத்தாக்கார தாளம் முடிப்பது அப்படி காவலா?
ஓஹா, நான் கறி எடுக்கணும்னு தான் சொன்னேன்.
அப்ப என்னோட பேர் அதாவது பிரம்ம தேவனாக இருந்தாலும்
ஏன் சாமி உங்க பேர் பிரம்மதேவனாக இருந்தாலும் தாயோப்பன்.
என்னோட பெற்றோட தாய் தந்தை யார் தெரியுமா? என் தாயும் மாயவர்.
ஓ, தாயும் மாயவர்.
என் தந்தையும் மாயவர் அப்பா.
யா சாமி, யா சாமி, இங்க வா சாமி.
ஏனப்பா?
கண்ணனே தந்தைன்னு சொல்ற, தாயும் கண்ணனே சொல்ற.
சரி,
யா சாமி, ஆணும் பெண்ணும் சேர்ந்தா தான் ஒரு குழந்தை பிறக்கும்.
உண்மைதான்.
என்னது என்னது என்னது?
நீ கொலைய மூடிட்டு போ போ. எப்படி சாமி ஒரு ஆணுக்கே பிறந்தீங்க?
ஓஹோ, இந்த உலக பிரபஞ்சத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் ஒரு குழந்தை பிறக்க முடியும்.
ஆமா சாமி, மிருகமா இருந்தாலும் சரி.
அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, மிருக ஜீவன்களாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆமா சாமி, சேர்ந்தா தான் குழந்தை பிறக்கும்.
அப்படி ஆணுக்கும் ஆணுக்கும் நான் எப்படி பிறந்தேன் அப்படி என்று கேட்கிறாய்.
எப்படி ஆணுக்கு ஆணு பிறந்திருப்ப? எப்படி பிறந்த?
சபாஷ், சரியான கேள்வி கவலா.
நானும் சோறு சோறு திங்கிற பீலாம் திங்கிறதுல
ஓஹோ, அதெல்லாம் சாப்பிடுறது இல்ல, முதல்ல சாப்பிடுறதா இப்ப விட்டுட்டேன்.
இல்ல, நாய் தின்னுச்சு, இப்ப நான் திங்கிறதுல.
கவலா, அப்படி தாயும் மாயவர் தந்தையும் மாயவர் என்று சொன்னேனே, ஆணுக்கு ஆண் நான் எப்படி மகனாக பிறக்கப்பட முடியும்?
மாயவர் மாயவர். எப்படி பிறந்தீங்க?
அதாவது முதல் யுகம் கிரேதா திரேதா துபாபரி கலியுகம். அந்த முதல் யுகத்திலே என்னோட தந்தையாராகப்பட்ட எம்பெருமான் மாயக்கண்ணன்.
ஓ, மாயக்கண்ணன்.
உண்மைதான். ஆளா இலையை தித்தித்து பார்க்கடல் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே நடுக்கடலின் வழியிலே நடுக்கடலின் மேல ஆலா இலையை தித்தித்து ஆலா இலையின் மீது என் தந்தையார் 2011 வருடம் யோக நித்திரை புரிந்தார்.
ஓ, நடுக்கு. யாரும் உங்க தந்தையாரு?
உண்மைதான். யோக நித்திரை என்றால் எப்படி?
எப்படி சாமி?
இன்றைக்கும் தூங்கக்கூடிய மாநில மக்களை எல்லாம் பாரு, அரை கண்ணு மூடி இருக்கும், அரை கண்ணு திறந்திருக்கும்,
ஆமா சாமி,
அரை கண்ணு மூடி இருக்கும், அரை கண்ணு திறந்திருக்கும்.
அரை கண்ணு திறந்துட்டுக்குது.
அதுதான் யோக நித்திரை. அப்படி யோக நித்திரை புரியும் பொழுது என் தந்தையாருடைய உந்தி கமலத்தின் வழியாக, உந்தி கமலம் என்றால் என்ன?
என்ன?
தொப்புள் கொடி.
ஓ, தொப்புள் கொடி.
என்னோட தந்தையாருடைய தொப்புள் கொடி வழியாக ஒரு தாமரை தடாகம் உருவானது. அந்த தாமரை தடாகத்தின் வழியாக ஐந்து சிரத்தோடு, அதாவது ஐந்து சிரத்தோடு நானோ பிரம்மதேவன் பிறந்தேன்.
ஓ, பிரம்மதேவன் நீங்க பிறந்தீங்க.
உண்மைதான். நான் பிரம்மதேவன் நான் பிறந்தால் எனக்கு என்ன வேலை?
பிறந்தா ஏங்க உங்களுக்கு என்ன தினந்தோறும் என்ன தொழில்?
தொழிலா? என்னுடைய தொழில் என்ன தெரியுமா?
தொழில்
நான்கு வேதத்தை என் தந்தையராகப்பட்ட எம்பெருமான் மாயக்கண்ணன் என் கரத்தில் கொடுத்தார். நான்கு வேதம் என்னென்ன வேதம்?
என்னென்ன வேதம்?
ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள். அந்த நான்கு வேதத்தை என் தந்தையர் என்னிடத்தில் கொடுத்து இந்த உலக பிரபஞ்சத்தை நீர்வன, அதாவது இந்த நீரிலே ஊர்வன, பரப்பன, நீந்துவன என்று சொல்லக்கூடிய நான்கு வகையான ஜீவராசிகள், மரம், செடி, கொடி, மாநில மக்கள் எல்லாவற்றையும் படைக்கக்கூடிய வேலையோ என்னுடைய வேலை.
நீர்வனம், நீர்ல ஊர்வன, பரப்பன, நீந்துவன ஓ, படைக்கும் தொழில் உங்களோட தொழில்.
உன்னை பிறக்க வைத்தது நான் தானப்பா.
டேய்
நான் தானப்பா.
அடிச்சுனா பல்லு 32 பல்லு சில்லறக்கா சட்டை ஓட்டி போடும்.
ஏனப்பா?
அடே திருட்டு வாக்காள ஒளி. எங்க அப்பா எங்க போயிட்டான்?
உன்னுடைய தந்தையை பிறக்க வைத்ததும் நான் தான்.
அவங்க அப்பா எங்கடா போயிட்டான்?
அவர்களுடைய அப்பனையும் பிறக்க வைத்தது நான் தானப்பா.
அவங்க அப்பனோட அப்பா எங்க போயிருப்பான்?
உன்னுடைய தாத்தா, முப்பாட்டன், பேரர்கள் எல்லாரையும் பிறக்க வைத்தது நான் தானப்பா.
நீ தான்.
அது மட்டுமல்ல, உனக்கு திருமணம் ஆகி விட்டதல்லவா?
ஆமா சாமி.
திருமணமாகி ஒரு வயதிலே உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அல்லவா? ஒரு வயசு குழந்தை, ஒரு ஆம்பளை பையன், அதுவும் எனக்கு பிறந்ததுதான்.
ஒரு வயசு குழந்தை, ஆம்பளை பையன்.
டேய் வாத்தியாரா, செட்ல பெரிய மனச.
ஏடா கண்டார ஓடி விட்டு அப்படி எழுதிட்டு இருக்கிறா?
ஏப்பா நீ தானே 5 லட்ச ரூபா போட்டு கல்யாணம் பண்ணுன.
ஏடா? ஆமா ஆமா
பொண்டாட்டி கூட்டிட்டு வந்துள்ள மருமக என்னையும் என் பொண்டாட்டி ஒரு ரூம்ல தள்ளுனீங்களா?
ஆமா ஆ ஆமா
நான் ரெண்டு பேரும் கச்சாமச்சான்னு பண்ணணுமா?
பண்ணனா
அதுல எனக்கு தானே குழந்தை பிறந்துச்சு.
அது எப்படா நம்ப முடியும்?
நானும் தான். என் பொண்டாட்டி நானும் சேர்ந்தா தானே ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆமாடா.
இந்த புண்டை வாய நான் பிறக்க வச்சுட்டானே.
ஐயோ
அடா, அவர் எதுக்கு சொல்றாருன்னா, அதாவது ஆணும் பொண்ணும் சேர்ந்தவன் நீ.
சகல உன் பொண்டாட்டி எங்க இருக்கிறா?
சகலையா
அவன் வீட்டுல இருக்கிறா.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
அவளே முந்தா நேத்து போயிட்டான்னு தான் அப்ப மட்டும் போயிட்டான்னு தான் கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க போங்க சாமி பகவானே.
கவலா, நான் சொல்வதை தவறாக நினைக்க வேண்டாம். இன்னைக்கு திருமணம் செய்தாலும், திருமணம் செய்தால் நீ செய்வதெல்லாம் தண்டத்திற்கு,
அப்படியா சாமி?
நான் செய்வதோ பண்டத்திற்கு.
ஓ, பண்டத்துக்கு கருவே உருவாகி,
கருவே உருவாகி, கருவாடு உருவாகி, கருவே உருவாகி, உருவமே பிண்டமாகி, பிண்டமே ஒரு ஜனனமாகி, அந்த ஜனனமே ஒரு சரீரமாகி, அந்த சரீரத்தை உன்னுடைய மனைவியினுடைய வயிற்றிலே, ஒரு தாயினுடைய வயிற்றிலே கருவை உண்டாக்குவது என்னுடைய வேலை.
கருவே உருவாகி, உருவமே பிண்டமாகி, அப்படி சொல்லு சாமி தெளிவா.
இந்த உலக பிரபஞ்சத்தெல்லாம் படிக்கக்கூடிய தொழில் என்னுடைய தொழிலாக இருந்தாலும், நான் என்னுடைய நாடோ சத்தியலோகம் என்று சொல்லலாம்.
தொழிலாக இருந்தாலும் உங்க நாடி எது? ஓ, சத்தியலோகம்.
உண்மைதான்.
உங்க பேரு பிரம்மதேவன்.
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய என்னோட பேரு பிரம்மதேவனாக இருந்தாலும்.
ஏன் சாமி, தாங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஓ, எனக்கு திருமணமாகி விட்டதா என்று கேட்கிறார். என்னோட மனைவி யார் தெரியுமா?
மனைவி பேர் செப்பு.
சொல்லி வருகிறேன். டேய் கோமாளி, ஏன்டா இன்னைக்கு பார்த்து இப்படி குழி பண்ணி விட்டுட்டேன்?
ஓய், நானே என்ன சாமி பண்ணிட்டேன்? ஜேசிபி தான் எடுத்துட்டு வந்து மாட்டேங்குது.
கவலா, அப்படி என்னோட மனைவியாக, அதாவது என்னோட பேரு பிரம்மதேவனாக இருந்தாலும் நான் மாலையிட்ட என்னுடைய தேவியின் பெயரோ, மாலையிட்ட என்னுடைய மனைவி கலைவாணி சரஸ்வதி.
பிரம்மதேவனாக இருந்தாலும் மாலைட்டு வேலை மனைவி தலவாணி 100 100 100 100, ஜோடி 100 ஜோடி 100 ஜோடி 100 தலவாணி. வாங்கம்மா வாங்க, ஃபர்ஸ்ட் நைட் தலவாணி.
அளவாணியா? ஏண்டா டே
ஏ தலவாணியாண்டா அவங்க வீட்டுக்காரி பேரு.
டே தலவாணி இல்லடா, என்னுடைய மனைவி பெயரோ கலைவாணி.
தலைவியாணி.
கலைக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய என்னுடைய மனைவியாகப்பட்ட சரஸ்வதி வந்து உன் நாவில் அமர்ந்தால் மட்டும்தான் உன் நீ பேச முடியும்.
பா
என்னத்த இல்லை என்றால் நீ ஊமைதானப்பா? இல்ல, இந்த ரெண்டு கை ரெண்டு காலு இப்படி வைத்துக் கொண்டு இந்த கலியுகத்திலே இப்படி ஆட்டம் போட்டு திரும்ப அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒன்று கூட உனக்கு சொந்தம் இல்லை. எப்படி தெரியுமா?
எப்படி?
உன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒன்று பொருள் கூட உனக்கு சொந்தம் இல்லை.
சாமி, எல்லாமே எனக்கு சொந்தம் தான்.
எப்படி
எப்படி
எப்படி என்று கேட்கிறாய்? உன்னுடைய உடம்பில் இருக்கிறது அல்லவா எலும்பு.
ஆமா, எலும்பு.
உன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எலும்பாகப்பட்டது சிவபெருமானுக்கு சொந்தம்.
அவருக்கா சொந்தம்?
உண்மைதான். உலகத்திற்கே படியளக்கும் தெய்வமாக விளங்கக்கூடியறாரே, அந்த சிவபெருமானுக்கோ உன் உடம்பில் இருக்கக்கூடிய எலும்பு சொந்தம்.
ஓ, எலும்பு.
உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய சதை இருக்கிறது அல்லவா?
ஆமா, சதை.
அந்த சதையாகப்பட்டது அதாவது உமா பார்வதிக்கு சொந்தம்.
எப்படி சாமி?
ஆதி பராசக்தி உமா பார்வதிக்கு சொந்தம். அது மட்டுமல்ல, நீ இப்படி கோமாளி வேஷம் போட்டு சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம இப்படி வர்ற போறவங்கள கெட்ட வார்த்தையில இப்படி பேசுறீங்க. நீ இப்படி பேசக்கூடிய பேச்சாகப்பட்டது என்னுடைய மனைவியாகப்பட்ட கலைவாணி சரஸ்வதிக்கு சொந்தம். உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய, நீ வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பணம், சொத்து, செல்வம் எல்லாமே, இந்த செல்வம் எல்லாம் ஆதிலட்சுமிக்கு சொந்தம்.
ஓ, ஆதிலட்சுமிக்கு.
இந்த பூமியில என்னதான் ஒரு மனிதனாக வாழ்ந்தாலும் நீ இப்ப வாழ்வதெல்லாம் ஒரு, அதாவது காலையிலே உதித்து மாலையிலே அதாவது உதிரக்கூடிய ஒரு மலருக்கு சமம் இந்த வாழ்க்கை.
ஆமா சாமி.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினமாகப்பட்டது நானும் பிண்ட பிடிக்க செல்ல வேண்டும்.
யா சாமி, எனக்கு இதுதான்டா ஒரு டவுட்டு. ஏ சாமி, அது கைக்கு சிக்குதா?
என்னதப்பா?
இந்த புண்டை பிடிக்குமா?
ஏய், அட பூ போடாத பிண்டம்.
அந்த புண்டை.
டேய், பூ போடாதடா, பீ போடு.
ஓ, பி.
உண்மைதான். பிண்டம் என்று சொன்னால் அதாவது கருவை உருவாக்குவது.
ஓ, பிண்டம்.
இந்த மாநில மக்களை எல்லாம் நாம் இன்றைய தினம் பிறக்க செய்ய வேண்டும். தினந்தோறும் எனக்கு அதாவது படிக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் இன்றைய தினம் நான் பிண்டம் பிடிக்க செல்ல வேண்டும். என்னுடைய மனைவியாப்பட்ட கலைவாணி சரஸ்வதியை அழைத்து வா, பிறகு சந்திப்போம்.
ஓ, நான் உன் பொண்டாட்டிட்டு போடுன்னு சொன்னேன்.
என்னுடைய மனைவியை போய் அழைத்து கொண்டு மட்டும் வா.
ஓ, அழைத்துட்டு வா.
ஆகட்டும்.
நீ போய் அருவாமனையில உட்காருன்னா அதி சீக்கிரமா அழைச்சிடு.
அதை கிழிச்சு போடுண்டா.
சிவத்தா கிழிச்சாங்க.